அம்மா ஏமா ஒரு மாதிரி டல்லா இருக்க?
இன்னைக்கு உங்க தங்கச்சி கால் பண்ணிருந்தாங்க. அவங்க வந்து அம்மாவை பத்து நாள் அவங்க கூட இருக்கணும்னு அங்க கூப்பிட்டுருக்காங்கப்பா.
அதுல போய் என்னம்மா, சந்தோஷமான விஷயம் தானே. ஒருவேளை உன் மாமி நாங்க போய் சந்தோஷமா இருக்கணும்னு உனக்கு பிடிக்கலையோ?
எனக்கு தெரியல, எதுவும் சரிப்படலன்னு நினைக்கிறேன் எனக்கு.
Later that same evening.
Mummy நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தயவு செய்து அமைதியா இருங்க, அவங்க வீட்டுல போகாதீங்க, அவ்வளவுதான் சொல்றேன் நான்.
நீ யாரா அதை கேட்கறதுக்கு? என் பாசமா என் பொண்ணு கூப்பிட்டு இருக்கா, அதுக்கு நான் போறேன். ஏன் உன் பொண்டாட்டி ஏதாவது சொல்லி கொடுத்துட்டாளா போக வேண்டான்னுட்டு?
மம்மி உண்மை தெரிஞ்சா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவோம் மம்மி.
என்னடா உண்மை அப்படி?
பா என்னன்னு தெரியல, என் ஃப்ரெண்டு இத்தனை நாள் கழிச்சு எனக்கு கூப்பிடுறா.
என்னன்னு போய் கேளு.
ம் சரி இருங்க. ஆ சொல்லுமா, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லம்மா, நேத்து மார்க்கெட்ல உன் நாத்தனாரை பார்த்தேன். அவங்க வந்து ஃபேமிலியோட எங்கேயோ டூர் போறாங்களாமே.
ஓ அப்படியா,
அவங்க வீட்டுல நாய் பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு உங்க மாமியார் தான் கூப்பிட்டுருக்காங்களாமே.
சரி நீ வை, நான் அப்புறமா பேசுறேன். என்னப்பா இது?
அவளாடா என்ன இப்படி சொன்னா? அவன் என் மேல எவ்வளவு பாசமா இருக்கான்னு நான் நம்பிட்டேன். பொண்ணு பொண்ணுன்னு நினைச்சு என் வந்த மருமகளையும் கவனிக்காம பொண்ணுதான் என்ன கடைசி வரைக்கும் காப்பாத்துவான்னு நினைச்சேனேடா. இப்போ பாரு, என் மருமகளை தான் நான் தப்பா நினைச்சேன்.
சரி விடுங்க மம்மி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
இருங்கப்பா. மம்மி நீங்க ரெடி ஆயிட்டீங்கல்ல? நீங்க ரொம்ப அழகா வேற இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரும் டின்னருக்கு வெளியே போயிட்டு வரலாமா?
சரி பாப்பா.